அண்ணன் குரலினியன். இனி.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென வைக்கப்படுவர். இது நம்ம வள்ளுவ பெருமகனார் வகுத்து வைத்த ஒரு குறள். தன்னுடைய மக்களுக்கு, தன் மக்களை ஆட்சி செய்கிற ஒரு மன்னவன் அந்த ஆட்சிக்கு உட்பட்ட மக்களுக்கு என்ன தேவையோ அதை குறிப்பறிந்து அவர்களுக்கு தேவையானவற்றைகளை செய்து கொடுக்கிற அந்த மன்னவன் அந்த மக்களால் கடவுள் என போற்றப்படுவாராம். இதுதான் இந்த குறளுடைய பொருள். ஆனா நமக்கு வாய்க்கப்பட்டிருக்கிற இந்த திராவிட மன்னவர்கள் பிசாசுகளாகவும் பேய்களாகவும் இருக்கிறார்கள். இவங்களை நம்ம கடவுளுக்கு ஒப்பிட்டு நம்ம பேச முடியுமா? நமக்கு தேவையானவைகளை இவங்க நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்களா? என் அன்பார்ந்த மக்களே, ஒரு மஞ்சா பையை, வெறும் ஒரு மஞ்சா பையை எடுத்துக்கிட்டு வண்டியில ஏறி வந்த ஒரு நபர் இன்றைக்கு ஸ்பேஸ் கிராஃப்ட் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற நிலைக்கு உயர்ந்திருக்குது அந்த குடும்பம் அப்படின்னு சொன்னாக்கா, இது யாரால இது நடந்தது? இது நாம தான், தமிழர்களாகிய நாம தான் இதுக்கு முழு மூல காரணமே. இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம், வடநாட்டுக்காரங்களாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அவங்க வளமா வாழ்றாங்க, அவங்க இங்க வந்து உழைச்சி சம்பாரிச்சு என்னென்னமோ பண்றாங்க, வந்துட்டாங்க, நமக்கு தொழில் போச்சு, நமக்கு வளம் போச்சு, எல்லாம் மண்ணாங்கட்டி போச்சு அப்படிலாம் நம்ம புலம்பிட்டு இருக்கிறோம். இப்படி வந்தவர் தான் கருணாநிதியும். இப்படி அதுவும் ஓசி வண்டியில வந்தவர் தான் கருணாநிதி. அந்த குடும்பம் இன்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்குற அளவுக்கு வளர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஏன் நம்ம எப்படி நம்ம இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறோன்றது தெரியல. உலகமகா பணக்காரர் எலன் மாஸ்கோ அவர் பயப்படுறாரு, எப்படிடா இது நடந்தது, விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு சபரீசன் ஸ்டாலின் ஐயாவுடைய மருமகன் அவங்க தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவரு அலறாராம், எப்படி இவங்களுக்கு இவ்வளோ சொத்து பத்தெல்லாம் வந்தது, இவங்களுக்கு இவ்வளோ பணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கா, அந்த எலன் மாஸ்கோவுடைய நண்பர் சொல்றாராம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருங்க அவரு, அரசியல் ரீதியாக தான் அவங்க இந்த மாதிரி சம்பாரிச்சாங்க அப்படின்னும் போது அவர் கேட்குறாராம், தமிழ்நாட்டு மக்கள்னு அவ்வளோ இழிச்சு வாங்களா?
இழிச்சவாங்க தான் நம்ம இழிச்சவாங்க தானே. நம்ம நாட்டை, நம்ம மண்ணை, நம்ம தேசத்தை தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் ஆட்சி செய்யற அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து அழகு பார்த்துருக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்றது, இழிச்சவாய்ங்க தான். வள்ளுவ பெருமகனார் இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, எழுதியிருக்கிறாருங்க. குடி செய்வர் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதட்டு தான் முந்து ஊறும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குதுங்க. அது என்னன்னா, அந்த குறள் யாருக்கு பொருந்தோம்னா எங்க அண்ணன் சீமானுக்கு தான் பொருந்தும். தான் பிறந்த அந்த இனத்தை, அடிமைப்பட்டு கிடக்கிற அந்த இனத்தை விடுவித்து அதை மீட்டு உருவாக்கி அதை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து அழகு பார்க்கணும் அப்படின்னு உழைக்கிற அந்த மனிதனுக்கு கடவுள் வந்து உதவி செய்வாராம். அதனால தான் இறைப்பற்றாளர்களை நாங்கள் தமிழ் தேசிய கிறிஸ்துவ இயக்கம் அப்படின்னு அறிவிச்சார்ல தம்பி, நாங்களாம் கடவுள்கிட்ட தான் வேண்டுறோம். ஏன்னா நாங்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா களத்துக்கு வரமாட்டோம், களத்துக்கெல்லாம் வரமாட்டோம். நாங்கள் எங்கன்னா நாலு சேத்துக்குள்ள உட்காந்துக்கின்னு ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணா ஜெபம் கேட்கப்படும்ன்றது தெரியும். ஆனா கடவுள் சொல்லுகிறாரு, செயலற்ற விசுவாசம் செத்து போன விசுவாசம். இதை நாங்க உணர்ந்ததுனால தான் களத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்களும் ஜெபிப்போம். என்னன்னு ஜெபிக்கிறோன்னா, எங்க அண்ணன் சீமானுக்கு வல்லமையை கொடு, வலிமையை கொடு, இப்படிலாம் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க பாருங்களேன், அவருக்கு எதிராக அவர் என்ன தீமை செய்யறாரு? திராவிடத்துக்கு எதிராக, திராவிட கோட்பாடுகளுக்கு எதிராக தமிழ் தேசியம் என்கிற ஒரு கோட்பாடை வைக்கிறாரு. திராவிடம் என்ற சொல்லுக்கு இந்த திருட்டு திராவிடர்களால பதில் சொல்ல முடியல. இங்க இருக்கிற திராவிட கட்சியில இருக்கிற யாராவது நண்பர்கள், எங்களுக்கு சொந்தக்காரங்க கூட நிறைய இருக்கிறாங்க இங்க பொழிச்சலூர்ல. சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, எப்பா நீங்க என்னப்பா சும்மா ஏதோ புளி விட்டுக்கிறீங்க, திராவிடனா இதான்பா அப்படின்னு ஏதாவது அர்த்தத்தை சொல்லுங்க. நம்ம சொல்ல மாட்டோம். ஏன் தெரியுமா? அர்த்தம் இல்லை. அர்த்தம் இல்லாத திராவிடத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த திராவிடத்தை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்கிறோம்னாக்கா, எலான் மாஸ்கோக்கு சொல்லப்பட்டது தான், நாம இழிச்சவாயர்கள், தமிழர்கள் நாம இழிச்சவாயனுங்க. கேரளாவில இருந்து கழிவு கூட்டுன்னு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறான். நமக்கு தண்ணியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆந்திராவுக்கு அணை கட்டுறதுக்கு அவன் அந்த ஆத்துல இருந்து தண்ணி தமிழ்நாட்டுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்றதுக்கு அணை கட்டுறான். அந்த அணை கட்டுறதுக்கு மணல் எங்க இருந்து போகுதுன்னா தமிழ்நாட்டுல இருந்து போகுது. அந்த அளவுக்கு நம்ம இழிச்சவாயர்கள். இதை கேட்கறது யாரு? திமுக கேட்குமா? அண்ணா திமுக கேட்குமா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் அனுப்பி வைக்கிறாங்க. விஞ்ஞான ஆய்வு சொல்லுது, ஒரே ஒரு இன்ச்சு மணல் வளர்வதற்கு 100 ஆண்டு காலம் ஆகுமா. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டினுடைய ஆற்று படுகைகள்லாம் பாத்தீங்கன்னா 20 அடி 30 அடி ஆழத்துக்கு மணல் அள்ளி கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு, ஆந்திராவுக்கு, இன்னும் வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆறுகள் இருக்குது. ஆனா அங்கெல்லாம் மணல் எடுக்கிறதுக்கு தடை. ஏன் தடை விதிக்கிறானாக்கா, அங்க மானமுள்ள கர்நாடகா வாழ்றான், மானமுள்ள தெலுங்கு திராவிட தெலுங்கு ஆந்திரா வாழ்றோம், மானமுள்ள மலையாளிகள் கேரளா வாழ்றாங்க. ஆனா இங்க மானங்கெட்ட தமிழர்கள் நாம தெலுங்கர்களையும் மலையாளிகளையும் கன்னடர்களையும் ஆள விட்டு வேடிக்கை பார்க்கிறோம், இழிச்ச வாயர்கள். எனவே என் அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு தேர்தலுக்கும் நம்மளுக்கு பணம் கொடுப்பாங்க. நானும் திராவிடத்துல இருந்தவன் தான், நானும் திமுக இருந்தவன் தான், என் பரம்பரையே திமுக தான். சீமான் வந்து என் விழிகளை திறந்து விட்டதுக்கு அப்புறம் தான் ஓ இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு மனம் திரும்பி வெளியே வந்தோம். எங்க வீட்டுக்கும் பணம் கொடுக்க வருவாங்க. என் கேட்ல எழுதி ஒட்டினேன், எந்த அரசியல்வாதி பணம் எடுத்துக்கொண்டு என் வீட்டுக்கு வந்தாலும் உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு எழுதி என் வீட்டு வாசல்ல ஒட்டினேன், கேட்ல ஒட்டினேன். எங்க அப்பா கோவப்பட்டாரு, டேய் தம்பி நீ இதெல்லாம் பண்ணாத, ஏன் இந்த மாதிரிலாம் நீ பண்ற, உனக்கு வேணாம்னா விட்டு போ, ஏன் இதை மாதிரிலாம் வெளிப்படையா நீ இந்த மாதிரிலாம் பண்ணின்னு விரோதத்தை சம்பாரிச்சுக்கிறேன்னு எங்க அப்பா என்னை கடிஞ்சாரு. அதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் தம்பி ஒருத்தன் பேசும்போது சொன்னால, ஏதாவது ஒரு நம்ம வாக்களிச்சு வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரி கிட்டயோ எங்க பகுதியில் இந்த மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரிலாம் செய்யறேன்னு சொன்னீங்களே, நீங்க செய்யாம விட்டுட்டீங்களே, நீங்க போயிட்டு அவன் சட்டையை பிடிச்சி கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது? அவங்ககிட்ட நம்ம கை நீட்டி காசை வாங்கிட்டோம், அதனால எந்த உரிமையில நீ என்கிட்ட வந்து கேட்கிற அப்படின்னு கேட்பான். அந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிதான் என் வீட்டுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்க வந்த எந்த அரசியல்வாதியும் நான் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி எழுதி ஓட்டினேன். எங்க வீட்டாண்ட யாரும் வரதில்லை, வர மாட்டானுங்க. இவன் நாம் தமிழர் கட்சிக்காரன், இவன் சீமானுடைய தம்பி, இவன்கிட்ட காசு கொடுக்க போனோம்னாக்கா நம்மள செருப்பால் அடிப்பான் அடிப்பான் இவன் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அடிக்கிறோனோ இல்லையோ காரி துப்புவேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான். ஏன் சீமான் யாரு கூடயும் கூட்டணிக்கு போறதில்ல? அந்த மான ரோசம் இருக்கிறதுனால, அவரை நெஞ்சில சுமந்ததுனாலதான். தேசிய தலைவர் மேதகுவர்களை இந்த தமிழ்நாட்டுல ஐயா நெடுமாறன் பேசியிருக்கிறார், அவரை பத்தி தெரியும். அண்ணன் தியாகு பேசியிருக்கிறார், அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்கிறார், வேல்முருகன் பேசியிருக்கிறார், இன்னும் பல பேர் தேசிய தலைவரை பற்றி பேசியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சீமானனுக்கு முன்னோடிகள். ஏன் இவங்களெல்லாம் புடி கொடி ஏத்த முடியல? ஏத்த முடியாது. ஏன்? இவங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி இருக்கிறதுனால அவங்க ஏத்த மாட்டாங்க. அவங்க அவங்க தனித்தனியா ஒரு ஒரு இயக்கங்களையும் ஒரு ஒரு கட்சிகளையும் உருவாக்கி அவங்களுக்கு தனி ஒரு கொடி, அவங்களுக்கு தனியா ஒரு கட்சி. ஆனா எங்க சீமான் அப்படி இல்லை. வீழ்த்தப்பட வேண்டிய கொடி அது இல்லடா. கூட்டணி வச்சு இன்னத்தை சாதிச்சாங்க இவங்கெல்லாம். நாங்களும் தேசிய தலைவர் பிள்ளைங்க தான், நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் தான். ஆமா வாதிங்க தான். ஆனா நீ எங்க போய் நக்கிற, போய் மண்டியிடுறியே. நீங்க பாத்தீங்களா மேல மண்டியிடாத வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம். இது சொல்லுக்கு முழு உரிமை உள்ளவங்களும் தகுதி உடையவங்களும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான். இவங்களால மட்டும்தான் அதை சொல்ல முடியும். வேற எந்த கொம்பனாலையும் சொல்ல முடியாது. விழுந்து விடாத வீரம், மண்டியிடாத மானம். நாங்க மண்டியிட மாட்டோம், செத்தாலும் சரி. நாங்க வெற்றியே பெறலையே. நீங்க நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, டே எப்பா உங்களுக்கு ஒரு எம்சி கூட கிடைக்கலையேப்பா, ஒரு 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 எம்சியாவது நீங்க ஜெயிச்சிங்களா, வக்கற்று போய் கிடக்குறீங்க, நீங்க என்னடா வந்து வாய்க்கிழே பேசுறீங்க, நாங்க ஜெயிக்கல, நாங்க வெல்லல, ஏன் பயப்படுறீங்க? ஏன் திமுக எங்களை பார்த்து பயப்படுது? அந்த பயம் இருக்கணும்ல. என் அன்பு மக்களே, திருப்பி தேர்தல் வரும் 2026ல, மறுபடியும் காசை கொண்டு வருவாங்க, உங்ககிட்ட கொடுப்பாங்க, வாங்கி பையிலையும் பாக்கெட்லையும் வச்சுக்கொள்ளுங்க. ஆனா ஓட்டை மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாதான் நாமும் நல்லா இருப்போம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைகளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கும். நீங்க திமுகவுக்கும் அண்ணா திமுக போட்டீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும், அவங்க பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கும். வானத்துல ராக்கெட் விடுவாங்க, எங்கெங்கேயோ விடுவாங்க, உங்களை நடுத்தெருவில் நிக்க வைப்பாங்க. ஏங்க 50 ஆண்டு காலங்க இந்த பொழிச்சலூர்லயே 50 ஆண்டு காலம் பிறந்து வளர்ந்து இன்னும் அதே நிலையில இருக்கிறவங்க இந்த பொழிச்சலூர்ல இருக்கிறாங்க. நான் வாழ்ற பகுதி கொளத்தமேட்டில் இருக்கிறாங்க. 50 ஆண்டு காலமா உழைக்கிறோம். நம்ம என்ன நான் திருடின்னு இருக்கிறோம் இவனுங்கள மாதிரி? ஆனா இவனுங்க எப்படிங்க வானத்துல விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு உருவாக்குற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்களே, ஏன் நம்மளால கேள்வி கேட்க முடியல? ஏன் நம்ம சகிச்சுட்டு போறோம்? இது என்னைக்கா சிந்திச்சு பாருங்களேன். அற்ப 500 ரூபாய், அற்ப 1000 ரூபாய்க்கு நீங்க ஆசைப்பட்டு உங்க கையை நீட்டுன்றதுனால, அந்த ஓட்டை நீங்க விலை கொடுத்து விலைக்கு நீங்க வாங்குறதுனால உங்களால கேள்வி கேட்க முடியல. இப்ப பாருங்க, நாங்களாம் இங்க இருக்கிற சிறு கூட்டம் தான், நாம் தமிழர் பிள்ளைகள் சிறு கூட்டம் தான். ஆனா நாங்க நெஞ்சு நிமித்து ரக்கையை உயர்த்தி காலரை உயர்த்திக்கின்னு யார் கூட இருக்கிற? சீமான் கூட இருக்கிறோம். உங்களால யாராவது சொல்ல முடியுமா? நான் ஸ்டாலின் கூட நிக்கிறேன், நான் உதயநிதி கூட நிக்கிறேன் சொல்ல முடியாது. என்ன திருடணுங்க, ஊர் தலையார்த்தணும். காலையில வெள்ளை சட்டையை அயன் பண்ணி வருவானுங்க, வெறும் வாய் வெறும் வயித்தோட வருவானுங்க. வீட்டுக்கு போகும்போது 2000 3000 எடுத்துன்னு போவாங்க. எப்படிதான் உனக்கு சம்பாதிப்பானுன்னு தெரியாது. ஆனா இங்க நாங்க இந்த கூட்டம் நடத்துறதுக்கு நாங்க பட்ட பாடு இன்னைக்கு பூரா இந்த தம்பி இனியன் வந்து எல்லார்ட்டையும் பிச்சை எடுத்திருந்தாரு. இப்படிதாங்க எங்க நிலைமை இருக்குது. ஆனா மாற்றுவோம், எல்லாம் மாறும், ஒரு நாளைக்கு மாறும், கண்டிப்பா மாறும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு. ஆனால் இந்த திராவிடம் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிதுன்னு சொன்னா அது நாம் தமிழர் பிள்ளைகளால மட்டும்தான், அண்ணன் சீமானால மட்டும்தான் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த மக்களுக்கு நாங்கள் உணர்த்தி இங்க பேச வாய்ப்பு கொடுத்த என் உறவுகளுக்கு நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.